எல்லாத்தையும் விட்டு வைக்கலவன் சரிடா அப்படி வரவனே லிப் கிட்ட அப்படின்னா தப்பனை பின்னாடி திருப்பி வேற எங்கயோ கழட்டுறான் நல்லா தான் இருக்குற நல்லா இல்லைன்னு நான் சொன்னேன் அது இன்னும் கொஞ்ச நேரம் இன்னும் நிறைய இடங்களை விட்டுட்டாங்களேன்ற வருத்தத்துல பேசிட்டு இருக்கிற நீ வேற அப்ப மறுக்கிட்டாங்க அவங்களும் விட்டாம அந்த இடம் இந்த இடம்னு காட்டிட்டு இருக்காங்க பாட்டுக்கா வேற ஃபுல் சாங் நல்லா நான் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேன் போன போன வாரம் ஒரு படம் பார்த்தோம் எஸ்கே சதீஷ் படம் அது ஒரு ரேஞ்சு வேற ரேஞ்சில் இருந்தது அவங்க அள்ளி வழங்கியிருக்காங்க இல்லையா நல்லா இருக்கும் கிட்டத்தட்ட ஒரு வித்தியாசமான டைட்டில் இப்போல்லாம் எந்த சின்ன படத்துக்கு கூப்பிட்டாலும் மிஸ் பண்ணாமல் போயிடணும் ஏன்னா எல்லா படங்களும் ஓட ஆரம்பிச்சிச்சு அது ஒரு பெரிய குட் சைன் பொதுவாகவே நானும் ராஜன் சாரும் பேரரசும் நம்ம விஜய் முரளி சவுந்தரெல்லாம் நாங்கள் எந் யார் கூப்பிட்டாலும் போகிற ஆளுங்க இவங்களுக்கு வேறு வேலையே இல்லைன்னு அடுத்தவன் நினச்சாப்பிலும் அதை பற்றி நாங்கள் கவலையப்படுறதில்லை ஏன்னே இதே வேலையாக நான் கொஞ்ச நாள் அவாய்டு பண்ணிட்டேன் இன்னும் ஓவராக ஓவராக பேசுகிறாங்க கிடையாது எதை பார்த்தாலே நீங்களே இருக்கீங்கன்றாங்க அதனால் அதெல்லாம் இவங்க பண்ற இல்லை இன்னும் உண்மையாகவே கொஞ்ச நாளாக பாத்தீங்கன்னா பெரிய படங்கள்லாம் வந்து அந்த அளவுக்கு எடுக்கிறாங்க அதனால் சின்ன படங்கள் சூப்பராக பேர் வாங்கிட்டு போயிடுது பெரிய படங்களில் நடிகர்கள் மட்டும் இருக்காங்க சின்ன படங்களில் அந்த உணர்வுகளோடு அவங்க ஏதோ ஜெயிக்கணுன்ற ஒரு வெறி இருக்குது அதனால் சின்ன படங்கள் ஜெயிக்குது சின்ன படங்களை தொடர்ந்து வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று உங்கள் அடை வரைவு ஏன்னா அந்த சின்ன படத்துலாம் பெரிய டைரக்டர் உடனே அந்த பெரிய டைரக்டர் டக்குன்னு ஒரு பெரிய நடிகருக்கு கூட்டு போய் அவர் ஒன்று இல்லாமல் பண்ணுவாங்க அதனால உங்க உணவு நம்ம எல்லாம் வந்து உதய உதயகுமார் படம் பாரதி ராஜா படம் பாக்யராஜ் படம் இந்த மாதிரி பேர் அது படம் பண்ணுங்க தயவு பண்ணி அப்பதான் தமிழ் சினிமா நல்லா இருக்கும் இன்னைக்கும் பேரரச பத்தி நீங்க பேசும்போது டேரக்டர் பேசினவர் அந்த பாட்டு அவரோடதான் விஜய்னு இது நான் ஏற்கனவே சொல்லிங்க அவரால் இல்லை அவர் எழுதின பாடல்கள் விஜயோட அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு ஒரு ஆதாரமாக இருக்குன்னு நம்ம நான் சொன்னேன் பாண்டிச்சேரியில் ஒரு விழாவில் அதாவது இன்றைய தமிழ் சினிமாவுடைய குவாலிட்டியை பற்றி நான் பேச வரல குவாலிட்டி எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு கண்டென்ட் தான் சரியில்லாமல் இருக்குது நிறைய டெக்னாலஜி இருக்குது நாங்கள் ஒரு கிரேனு ஒரு ரவுண்ட் ட்ராலி இதை வச்சுட்டே படத்தை ஓட்டிடுவோம் ஒரு ட்ராலி வேறு எந்த ஃபெசிலிட்டியும் கிடையாது நீங்கள் ஒரே ஷார்ட்டை பத்து கேமரா அஞ்சு கேமரா வச்சு பதினஞ்சு ஏங்கிளில் எடுக்கிறீங்க நாங்கள் ஒரே கேமரா வச்சு ஒரே ஏங்கிளில் தான் எடுப்போம் அதை தான் படத்தில் வரும் ஸோ தெளிவான திரைக்கதை தெளிவான காட்சி அமைப்பு இருக்கிற திரைப்படங்கள் வெற்றி பெறும் மூணு கேமரா வச்சு எடுக்கிறவங்க தான் பெரிய டைரக்டர்னு நிறைய ஹீரோக்கள் தப்பாக நினச்சிட்ருக்குறாங்க ஒரே கேமராவை வச்சு யாரு எந்த ஆங்கில்ல என்ன வேணும் இந்த படத்துக்குன்னு தான் டைரக்டர் ரொம்ப நாள் கழிச்ச அந்த மாதிரி ஒரு படத்தை பார்க்குறேன் நான் ஒரு மேக்கிங் ஸ்டைல் இருந்தது தம்பி நீ மெம்பரு நம்ம இயக்குனர் சங்கத்துல மெம்பர் ஆகலைன்னாலும் பரவாயில்லை ரொம்ப நாளா நீ மெம்பர் ஆகாமையே இங்க வேலை செஞ்சுட்டு இருந்திருக்கிறேன்னு நீயே ஒத்துக்கிட்டேன் இவ்வளவு திருட்டு வேலை பண்ணிக்கிற நீ ஆ இவ்வளவு நாளும் இயக்குனர் சங்கத்தில் ஒரு அஸ்ஸ்டென்ட்டாக கூட சேராமையே நீ எத்தனை பேர்த்த ஏமாற்றி வேலை செஞ்சுருக்கிற பார் அதனால் அவன் கண்ணு பரவாயில்ல உன்னுடைய ஆர்வத்தில் அதெல்லாம் பண்ணியிருக்கிறேன் இனிமேலாவது நீ மெம்பராக கண்டிப்பாக ஆ அப்படியா அப்படி நீ டைரக்டர்னு சொன்னியா நீ மெம்பர் ஆகிட்டியா சாப்பிட்டிங்களா எல்லாம் திருட்டு பசங்களாக ஆகிறாங்களே அது இல்லை அதாவது எக் நான் எதுக்கு சொல்கிறேன்னா நான் அது எதோ மெம்பர் ஆகிறதுனால இங்கே எதோ பன்னூறு பேர் இல்லை நிறைய மெம்பர்களுக்கு வேலை இல்லை நீங்கள் மெம்பர் ஆகிறதுனால சில பேர்த்துக்கு அவங்க நமக்கு உதவிகரமாக இருக்கும் அந்த பணத்தை வச்சு மற்ற விஷயங்களுக்கு உதவி பண்ணுவோம் அதுக்காகத்தான் நான் வந்து ஒரு கௌரவமாக சொல்கிறது மற்ற விஷயங்களிலும் பேசலை நீயும் சீக்கிரம் மெம்பர் ஆகிடணும் நீ டைரக்டர் ப்ரொடியூசர் பணம் கொடுக்கலங்கிறதுக்காக நீ டைரக்டர் இல்லைன்ற ஆகிடும்மா அதான இது பெரிய இடியாப்ப சிக்கலை கொண்டு போய் விட்டுருவோம் அப்புறம் திருப்பி யூடியூபில் என்ன பற்றி ஏதாச்சும் பேசிடறோம் கண்ணே நீ மெம்பர் ஆதான் ஆக அவள் என்னால் பரவாயில்ல எங்கள் வீட்டு பிள்ளை அது நான் அந்த குடும்பமே எனக்கு இந்த கலை குடும்பம் அம்மா மஞ்சுளா அம்மாவிலேருந்து விஜயகுமார் அண்ணன் இருந்து இப்போ ஒரு படம் நடிச்சிருக்காங்க அந்த படம் இன்னும் ரிலீஸ் ஆகலை நம்ம டைரக்டர் ஒருத்தர் பண்ணியிருக்காரு எனக்கு தெரிஞ்ச டைரக்டர் அந்த படம் ரிலீஸ் ஆகலை அந்த வந்ததுன்னா அவங்களுடைய பேர் எங்கேயோ இருக்கும் ஏன்னா அந்த இயக்குனர் ஃபுல் கதையை என்கிட்ட சொல்லியிருக்கிறாரு வனிதா வச்சு பண்ணுறேன்னா ரொம்ப டேர் டெவில் கேரக்டர் பியூட்டிஃபுல் சப்ஜெக்ட் அது ஏன் ரிலீஸ் பண்ணலன்னு தெரியல ஆடம் ஸோ அது சங்கர் சாரோட அசிஸ்டண்ட்டோட படம் அது பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க அவங்க அந்த மாதிரி மிகப்பெரிய வெற்றி அடைய வாழ்த்துக்கிறேன் அது இருக்கட்டும் தொடர்ந்து வந்து எல்லா ஃபங்க்ஷன்லையும் நம்ம கலந்துக்கிட்டு ஏதோ ஒரு கண்டென்ட்டை கொடுக்கணுன்றதுக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன் இனிய நண்பர்களே இன்றைய கண்டெண்ட்டை கர்நாடகாவில் இருந்து வந்து கேரளாவில் சுற்றிகிட்டு இருந்த ஒரு தமிழ் பையனை வச்சு கரெக்டாக கேரளாவில் போய் எதுக்கு போனேன் சார் பரவாயில்ல பார்த்தீங்களா தமிழ் சினிமாவில் வேலை கிடைக்கலன்னு கேரளாவில் போய் ஒருத்தர் ஒர்க் பண்ணியிருக்கேன்னா மிகப்போ கேரளாவில் அவ்வளோ சீக்கிரம் தமிழ் ஆளுகளுக்கு வேலை தர மாட்டாங்க அங்கே போய் வேலை வாங்கி ஒர்க் பண்ணியிருக்கேன்னா உன்ன சரியான ஆளை தான் நீங்கள் மீது நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்க சென்னை இங்கே நீ இத மன்னார்ஜத் ஹேலி பிச்சர் தும்ப ஒப்பனிங் இது எல்லாரும் நோட் தரெல்லாம் விஷ்மா இருக்குது அந்த ஓகேவா ஏமண்டி டான்ஸ் மாஸ்டர் கார மீரே மீரே தீசி தாங்கி சாலா பியூட்டிஃபுல் எந்த இடத்தையும் விட்டு வைக்கல சரிடா அப்படி வரவானே லிப் கிட்ட அப்படின்னா டப்பனு பின்னாடி திருப்பி வேற எங்கேயோ கட்டுறான் கார்லர் கார்லரா நோ நோ இட் வாஸ் இஸ்தட்டிக்கல் ரியலி ரியலி அது வந்து ஒரு கவிதைத்தனமான கிசு அப்படின்னு சொல்லலாம் அதாவது முத்தம் கொடுக்கறது அருவறுப்பு இல்லாமல் இங்கே கொடுத்தா வேண்டான்ட்டு வேற ஏதோ ஒரு இடத்த கண்டுபிடிச்சுடுவான்னு பாத்தீங்களா டி டைரக்டரே ஆளுக்கு பாருங்க முத்தம் கொடுக்குறது மட்டும் நான் பண்ணல அவங்க பண்ணாங்க அதுக்கப்புறம் சேர்ந்து பண்ணது பண்றாங்க பாருங்க சாங்கு மட்டுந்தான் சார் உங்களுக்கு சார் நல்லா தான் இருக்குது நல்லா இல்லைன்னு நான் சொன்னேன் அது இன்னும் கொஞ்சம் நேரம் இன்னும் நிறைய இடங்கள விட்டுட்டாங்களேன்ற வருத்தத்தில் பேசிட்டு இருக்கிற நீ வேற இந்த ஹீரோ வந்து நான் அப்போவே சொன்னேன் இன்னும் ரெண்டு மூணு இடம் மிஸ் மிஸ் ஆகுதுன்னு இவங்க செய்ய மாட்டேன்ட்டாங்கன்ற ஃபீலிங்கில் அந்த பட்டம் திரும்பி உட்காந்துருக்காரு பட் அவரு உங்கள் ஹைட்டு உங்கள் வெயிட்டு உங்கள் எக்ஸ்ப்ரெஷன் எவ்ரி திங் இஸ் வெரி குட் வெரி குட் ஐ யூ பிகம் அ வெரி பிக் ஹீரோ ஏன்னா அந்த அமைப்பு எல்லாமே இருக்குது நீங்கள் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணால் ஒரு நல்ல ஹீரோவாக ஒரு மேஜர் இடத்த உங்களுக்கு தர தமிழ்நாட்டு ஜனங்க காத்திருக்காங்க ஏன்னா முதல் படத்துலேயே அத்தனை இடத்துலையே முடிச்சிட்டிங்க மக்கள் உங்கள் மன மக்கள் மனதில் உங்களுக்கு ஒரு பெரிய இடத்த கொடுத்துருவாங்க இல்லை நான் சொல்கிறேன் உண்மையாக சொல்கிறேன் அதே மாதிரி இந்த பாப்பா மிரட்டாங்க அவங்களும் விடாம அந்த இடம் இந்த இடன்னு இருக்காங்க கமான் நீயா நானாக பார்த்துடலான்ற லெவலில் ஏன்னா அவ்வளோ அழகான எக்ஸ்ப்ரெஷன்ஸோட பியூட்டிஃபுல் இட் இஸ் பியூட்டிஃபுல் ஒரு காதல் கவிதையை அப்படி ஒரு அது ஒரு ஒரு வன்மம் இல்லாமல் ஒரு விரசம் இல்லாமல் அது ஒரு அழகு நயத்தோட அப்படி அந்த மாதிரி வரிகளை எழுதி கொடுத்துருக்க தம்பி நல்ல வரிகள் அந்த இசை உண்மையிலுமே மிக நல்லா இருந்தது கேட்கும்போது இந்த மாதிரி படத்தில் அப்படி ஒரு பாட்டு ஒரு சாஃப்டான ஒரு மெலடி அப்புறம் இன்னொரு பாட்டு ஒரு ஒரு ஏகாந்தமாக இருந்தது யூ ஆல் தி பெஸ்ட்டு டியர் பேர் நம் ஸ்ரீநாத் விஜய் நிச்சயமாக நீங்கள் நீங்கள் ஒரு பெரிய ரவுண்டு வரலாம் எனக்கு வாய்ப்பு என்னங்க இங்கே பாட்டுக்கு பாட்டுக்காக நானே தடவை இன்னொரு தடவை கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேன் ரொம்ப நாள் ஆச்சுப்பா பழைய கதைகள் எல்லாம் தூண்டி விடுது மாதிரி இயக்குநர்கள் இந்த தமிழ்நாட்டுக்கு தேவை போன வாரம் ஒரு படம் பார்த்தோம் நம்ம சதீஷோட படம் ஜேஎஸ்கே சதீஷ் ஒரு படம் அது ஒரு ரேஞ்சு வேற ரேஞ்சில் இருந்தது அந்த படம் பார்த்தோம்னா இந்த மாதிரி பார்த்தீங்களா இது மிஸ் பண்ணியிருந்த இதெல்லாம் பார்க்க முடியுமா அது மாதிரி இந்த ஆடியோ ரிலீஸ் மட்டும் இந்த ஃபயரு நான் மிஸ் பண்ணலை அது ஆடியோ ரிலீஸ்க்கு நம்ம வந்து நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் ஆனால் பண்ணால் அவ்வளோ சூப்பராக இருந்தது ஸோ சின்ன படங்களை நம்ம மிஸ் பண்ணாமல் நம்ம தம்பிகளை என் என் அருமை கண்மணிகளே சின்ன படங்களை நல்லா தூக்கி விடுங்க ஏன்னா இந்த படங்கள் ஓடி இந்த மாதிரி தயாரிப்பாளர்கள் தைரியமாக தமிழ்நாட்டில் வந்து ஒருத்தன் உகான்ட்டு ஒரு படத்தை நான் எடுத்திருக்கேன் எனக்கு ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குன்னு சொல்கிறது அவ்வளோ பெரிய விஷயம் ஸோ தமிழர்கள் அண்ணன் சொன்ன மாதிரி தமிழர்கள் வாழ வைக்கிற தமிழர்கள் மட்டுமல்ல கொஞ்சம் சரியில்லைன்னா க காலியும் பண்ணுவாங்க அதனால் வாழ வைச்ச கடைசியில் ரொம்ப அன்பாக அமைதியாக எல்லாத்துக்கும் கரெக்டாக கால்ஷீட் கொடுத்து என்ன தம்பி நமக்கு இவ்வளோ சும்மா சீன் இருந்தால் தான் நான் நடிப்பேன்லாம் சொல்லப்படாது அதுக்கப்புறம் கொஞ்சம் அடக்கமாக என்ன நல்ல கேரக்டர் அப்புறம் வில்லன் மாதிரி ஒரு டைப்பாக அவன் ஏய் எதாவது படம் இது ஏழாவது படம் மிரட்டிக்கிறான் இவன் தனியாக பண்ணுறான் ஒருத்தன் காதல் பண்ணுறான் ஒருத்தன் கொலை பண்ணுறான் ஒருத்தன் காதல் பண்ணவன் வந்து கொலை பண்றவனு கொலை பண்ணுறான் கொலை பண்ணவன் காதல் பண்றவனும் ஏன் கொலை பண்றான்றதா இந்த கதை புரிஞ்சுதா அவங்களுக்கு புரியல சார் எனக்கு மட்டும் புரிஞ்சுது என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்து கொண்டு ஏன்னா இது ஒரு பெரிய விஷயம் நான் ஒருத்தர் கொலை பண்றாங்க ஒருத்தர் காவல் பண்றாரு கொலை பண்றவனை காவல் பண்ற காவல் பண்றவனை கொலை பண்றானா காவல் பண்றவன் கொலை பண்றவனை கொலை பண்றானா இதே அதாவது விசு சார் பாணியில ஒரு த்ரில்லர் பண்ணியிருக்கிறாரு கரெக்டர் விசு சார்தான் எது யார் எந்த எந்த குடும்பம் எந்த குடும்பத்தோடு போது யார் நிலவை யார் கெட்டவன் குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணி அந்த குழம்பத்தை அவரே நடுவில் உட்காந்து தீர்த்து வைப்பார் அந்த மாதிரி நீங்கள் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணியிருக்கேன் அதில் நடுவில் இருக்கிற யாருன்னு தெரில அவர் என்ன பண்ண போகிறாரு தெரியல அது தெரியும் அந்த கேரக்டர் அவர் அப்பாவா செத்தவனோட அப்பாவா இல்லை செத்தவளோட அப்பாவா ஒன்றும் தெரியல இல்லை கோலகாரனோட அப்பாவா எதுவுமே சொல்ல மாட்டேன்றீங்க அவர் சொல்லிட்டார் இந்த படத்தில் உண்மை எதுவுமே தெரியக்கூடாதுன்றதுக்காக சஸ்பென்ஸாக வச்சுருக்கணுன்ட்டாங்க ஸோ ஒரு ரகமாக தான் வந்திருக்காங்க பசங்கள் சிறப்பாக ஒரு நல்ல டீம் ஐ எம் வெரி ஹாப்பி டு விஷ் யூ ஆல் தி பெஸ்ட் அதுக்கு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் கையோட பிடிச்சிட்டு வந்து உட்காந்து வச்சுன்னு பார்த்தீங்களா வாங்க தம்பி ரொம்ப நன்றி எத்தனை தேட்டரில் போட போகிறீங்க சூப்பர் ஒரு கான்ஃபிடன்ட்டாக சொல்கிறார் ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சு தேட்டர் கை தட்டுங்க நூற்றி ஐம்பது தேட்டரில் இது வந்து நல்ல ஹண்ட்ரட் டேஸ் ஓடுற மாதிரியான படம் அதுக்கு நான் உறுதிமொழி கொடுக்குறேன்னா இந்த படத்தில் எல்லா எல்லா விஷயமும் இருக்குது படம் ஓடுறதுக்கு உண்டான விஷயம் கொஞ்சம் ஆமாம் அது அது கரெக்ட் இல்ல இல்ல அது போதும் நீங்கள் அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இப்போ சின்ன படங்கள் நல்ல சில நல்ல படங்கள் கூட படம் ரொம்ப நல்லா இருக்கும்போது தேட்டரில் படம் இருக்கிறது இல்லை இந்த காரணத்தை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஃபஸ்ட்டு டேவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் படத்தை எப்படி ரசிக்கிறாங்கன்னு ரெண்டாவது மூணாவது நாள் நாலாவது நாள் அஞ்சாவது நாள் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கோ அல்லது பப்ளிசிட்டி பண்ணுறதுக்கோ கொஞ்சம் தப்பு தனியாக ஒதுக்கி வச்சுக்கோங்க அந்த இடத்துல அதை பம்ப் இன் பண்ணிங்கன்னா உங்கள் இஸ் சாலிட் ஆகிடும் ஸோ அது அது வரையிலும் நீங்கள் காத்துருங்க எப்போவுமே இப்போ படம் ரிலீஸுக்கு வந்து எவ்வளோ ரூபா தேவைப்படுது முரளி சார் ஒரு சின்ன படம் ரிலீஸ் அன்றைக்கி ஒரு ஐம்பது லட்சம் தேவைப்படுமா ஐம்பது லட்சம் தேவைப்படுதுன்னா இன்னொரு ஐம்பது லட்சம் ரூபா ரெடியாக பண்ணிக்க படம் பெருசாக நல்லா டாக் வருதுன்னா இன்னொரு ஐம்பது ரூபா செலவு பண்ணிவிட்டோம் ரெண்டாவது நாளே சக்ஸஸ் மீட் வைக்கணும் இப்போ அந்த காலத்தில் நாங்கள் மாங்க மாங்கன்னு படத்தை நூற்றி எழுபத்தஞ்சி நாள் வெயிட் பண்ணுவோம் அது சில்வர் ஜூப்ளி கொண்டாடுறதுக்கு அப்புறம் ஷ ஷீல்டு கொடுக்கணுமான்னு கேட்பாங்க ப்ரொடியூசருக்கு நாங்கள் கெஞ்சுவோம் அப்புறம் ஹீரோ கிட்ட சொல்லி சார் என்ன சார் ஷீல்டாவது கொடுக்க சொல்லுங்கள் அப்படிப்போ ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடுன பணத்துக்கு படத்துக்கு ஒரு ஷீல்டு வாங்குறக்கு நாங்க பட்ட பாடு என்ன தெரியுமா ஆனால் இப்போ மூணாவது நாளே சக்ஸஸ் மீட்டு ஷீல்டோடு கொடுத்துறாங்க கரெக்டா கரெக்டானுக்கான அது தப்புன்னு சொல்லலை கிண்டலுக்காக சொல்லலை ஏன்னா அது அடுத்த கட்டத்துக்கு அந்த படத்தை கொண்டு போவதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குமான்னு போராட வேண்டியதாக இருக்குது நீங்கள் எல்லாத்தையும் தேட்டருக்கு வர வைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது சில படங்களை தியேட்டருக்கு வர வைக்கிறதுக்கே கஷ்டப்பட வேண்டாம் போராட்டமாக இருக்குது நல்ல படங்களுக்கு கூட தேட்டருக்கு கொடுக்க முடியாத ஒரு தேட்டரு கிடைக்காத ஒரு சூழ்நிலை இருக்குது இதுக்கு பின்னாடி நிறைய அரசியல் இருக்குது நிறைய பெரிய தலைகளுடைய விளையாட்டு இருக்குது இது எல்லாம் கடந்து ஒவ்வொரு தடவையும் சினிமா வந்து வாழ்ந்துக்கிட்டே இருக்கேன் இன்றைக்கி ஆட்டம் போட்டவன் நாளைக்கு ஆட்டம் இல்லாமல் இருப்பான் ஒரு காலத்தில் கொடி கட்டி பிறந்தவன் இன்றைக்கி சும்மா இருப்பான் புரியுதா உங்களுக்கு இன்றைக்கி சும்மா சுற்றிகிட்ருக்கேன்னா நாளைக்கு திருப்பி கொடி கட்டுவான் ஸோ சினிமா மட்டும் கொஞ்சம் சுதந்திரமாக விட்டாங்கன்னா இந்த மாதிரி படங்கள் எல்லாம் சூப்பர் ஹிட்டாக வரும் டெஃபினட்டாக இன்னும் ஏதோ ஒரு இன்சிடென்ட் எடுத்து ஒரு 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 மைண்டில் போட்டு அதை அற்புதமாக ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி ரெண்டு ஹீரோ ரெண்டு ஹீரோயின் இன்னொரு பொண்ணு வேற காணுமே அதைங்களா நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அந்த ரொம்ப நல்லா இருந்துச்சு ஒருத்தர் மட்டும் வர்றாங்களேன்னு அப்போவே எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு ஆமாம் சீத்தாராவ் விஜயா விஜய் விஜயன் ஆ மலையாளம் அப்போதுவாக மலையாளத்துக்காரங்களே வரமாட்டாங்க ஹீரோயின்ஸ் ஆடியோ ரிலீஸ்க்கு நீ அதையும் கூப்பிட்டு வரணும் அடுத்த எப்போ இதான் அவங்க அள்ளி வழங்கியிருக்காங்க இல்லையா நல்லா இருந்தால் ஆமாம் சார் அப்பா இவங்கிட்ட பேசி நான் ஜெயிக்க முடியாது ஆக ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் எனக்கு என்னன்னா எல்லா இளைஞர்கள் எல்லாமே பட்டிங் ஆக்டர்ஸ் ஆக்ட்ரஸஸ் அண்ட் பட்டிங் டைரக்டர் அந்த ப்ரொடியூஸர் நியூ ப்ரொடியூசர் கர்நாடகாவில் எடுத்துருக்கீங்களா கர்நாடகத்தை தவிர எல்லா ஊர்லேயும் படம் எடுப்பேன் பண்ணுங்க அப்போ நீங்கள் அடுத்தது தெலுங்குலேயும் இந்த படத்தை வச்சு பண்ணுங்க ஸோ இதை பார்த்தா சந்தோஷமாக இருக்குது ஸோ இவங்க அனை அனைவரும் அடுத்தடுத்து திரைப்படங்களை பவனி வர வேண்டும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய வேண்டும் எல்லாத்துக்கும் நான் யாராச்சும் விட்டுருந்தேன்னா மன்னிச்சுருங்க இசையாம்பாளர்கள் இருந்து தொடங்கி நடிகர் நடிகைகள் எல்லாரும் ஹீரோ ஹீரோயின் பேர் எனக்கு சரியாக வரல நம்ம பாடலாசிரியர் தயாரிப்பாளர் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் வில்லன் வில்லன் கம் ஹீரோ ஹீரோ கம் வில்லன் இல்லை எம் வில்ல எம் ஹீரோன்னு தெரில அந்த கன்ஃபியூஷனில் ரெண்டு பேர்த்தையும் வில்லனாக வச்சுப்போம் ரெண்டு பேர்த்தையும் அவன் பொம்பளைக்கிட்ட வில்லனாக இருக்கா நீ கொன்றுரதுல வில்லனாக இருப்ப போடு அவன் மொத்தம் இந்த ரெண்டு வில்லன்களும் வாழ்க இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய வேண்டும் என்று மனமாற வாழ்த்தி விடைபெறுகிறேன் தமிழ்நாடு இயக்குநர் சங்கத்தின் சார்பாக உங்களை எல்லாரும் வாழ்த்தி வாழ்த்துகிறேன்